வணக்கம். இன்றைய தேன் மொழிகள். தலைகீழாக நின்றாலும் தலையில் எழுதியதுதான் நடக்கும் என்பது இயல்பு. ஆனால் திருவள்ளுவர் அந்த விதியை எப்படி முறியடிக்கலாம் என்பதை தன்னுடைய திருக்குறளில் 1.75 அடிகளில் மிக அழகாக கூறுகின்றார். ஊழையும் உப்பக்கம் காண்பர் உலைவின்றி தாழாது உழற்றுபவர் என்ற திருக்குறளில் மனத்தளர்ச்சி இல்லாமல் சோர்ந்து போகாமல் தொடர்ச்சியாக விடாமுயற்சியோடு காலம் தாழ்த்தாமல் எவன் ஒருவன் தடைகளையும் விதிகளையும் மீறி முயற்சி செய்கின்றானோ, அதாவது காலம் தாழ்த்தாமல் விடாமுயற்சியோடு செயல்படுபவன் நிச்சயம் வெற்றி காண்பான். அவனுடைய விடாமுயற்சிக்கும் காலம் தாழ்த்தாமைக்கும் வெற்றி அவனை நாடி வரும் என்பதை மிக அழகாக கூறுகின்றார். நன்றி, வணக்கம்.